என் பேர் அருண்குமரன். நான் share market analyst last twelve twelve இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். சாரோட வீடியோஸில் என்ன இம்ப்ரெஸ் ஆச்சு அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி காலையில் எந்திரிச்சு பண்ண சொன்னாங்க. காலையில் எந்திரிச்சா சக்ஸஸ் அப்படின்னு. நாலு மணி எந்திரிக்கிறது இல்லை, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு இருக்கேன். பட் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் பெட்டுக்கு போகிறதுக்கு பன்னெண்டாயிடுது. So due to my personal, so அதனால நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு, ஆனால் சார் சொன்ன விஷயத்த பண்ணுறேன். இன்னொரு ஒரு விஷயம் என்ன பண்ணுறேன், எப்போ பார்த்தாலும் கிராட்டிடியூட்னு ஒரு விஷயம் சார் சொல்ல சொன்னார். என்ன நடந்தாலும் thanks thanks, நன்றி நன்றின்னு சொல்ல சொன்னார். அது வந்து என்னை வேற லெவல் கொண்டு போயிட்டு இருக்கு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து நல்லா ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயம் என்ன நினைச்சோன்னா, நம்மள்ட்ட இல்லாததான் நினச்சி எப்போ பார்த்தாலும் ஃபீல் பண்ணுறோம். என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட டைம் இல்லை, என்கிட்ட பீஸ்ஃபுல்னஸ் இல்லை அப்படின்னு இல்லை இல்லை இல்லைங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுறதை விட கிடைச்சதுக்கெல்லாம் நன்றி நன்றி நன்றின்னு சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அது என்னை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சுது. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பணம், ஃபேமிலி லைஃபு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ அந்த கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து மறக்க முடியாத லைஃப்னு வச்சு அந்த ஒரு வேர்டு வந்து அது புரியறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுத்துடுச்சு. சாரோட வீடியோ ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருப்பேன். என்னோட மார்னிங் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது, என்னோட ட்ரேடிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நான் இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஆடியோஸ் போட்டுருவேன் நான். சாரோட இது எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்னா ட்ரேடிங்ல ஃபுல்லாக பார்த்தோம்னா எல்லாருமே லாஸ் பண்ணுவாங்க. என் ட்ரேடிங்னா லாஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் மைண்ட் செட் இருக்கு. ஸோ என்னோட ஆப்பர்ச்சுனிட்டி பேஸ்ட் ட்ரேடுங்கிறதுனால எனக்கு எப்போ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த ஒன் ஹவர் நான் ஃப்ரீ ஆயிடுவேன். அந்த ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஆடியோஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டேன், வீடியோஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ரிப்பீட்டடாக சில வீடியோஸ்லாம் நான் பார்க்க பார்க்க அந்த டு டூ லிஸ்ட்டாக இருக்கட்டும், ஆக்ஷன் பிளான். சார்கிட்ட எனக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷன் நான் நிறைய கோர்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஆக்ஷன் ஓரியன்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் அப்படின்னு அடிச்சு சொல்லுவார் இவர் வந்து. ஸோ மற்ற ட்ரைனர்ஸ் எனக்கு என்னன்னா பாலிஷ்டாக சொல்லுவாங்க, சக்ஸஸ் இப்படிலாம் பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் இதை பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ், ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவாரு. அதுதான் இவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுக்காக தான் நான் இந்த மீட்டிங்கே வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks.